சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் ராமநாமத்தின் மகிமையை பார்த்து ராமரே வியந்து போன ஒரு சிறிய நிகழ்வை பற்றி காண உள்ளோம். ஸ்ரீராமரை விடவும் அவரை போற்றும் ராமநாமத்திற்கே மகிமை அதிகம் என சொல்வார்கள். அதே போல ராமபக்தரான அனுமனும் தன்னை வணங்குபவர்களை விடவும் ராமநாமம் ஜபிப்பவர்களுக்கு கூப்பிடாமலேயே ஓடி வந்து அருளை வாரி வழங்குவார். ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்தில் கண்டிப்பாக அனுமனுக்கு ஒரு ஆசனம் அமைத்திருப்பார்கள். பக்தி ஸ்ரத்தையோடு ராமநாமம் பாராயணம் செய்யப்படும் இடத்திற்கு அனுமன் எப்பொழுதும் வந்து அமர்ந்து ராமநாமத்தை கேட்பார் என்பது ஐதீகம். ராமநாமத்தின் மகிமையை உணர்த்தும் ராமாயணத்தில் நடந்த ஒரு சிறிய நிகழ்வை பற்றி பார்ப்போம். ராவணன் சீதையை கடத்தி சென்ற பிறகு அவனுடன் போர் புரிந்து சீதையை மீட்க வேண்டும் என்பதற்காக இலங்கையை அடைய வானரப்படைகள் உதவியுடன் சேது பாலம் அமைக்கும் பணி மும்மரமாக நடந்து கொண்டிருந்தது. அனுமன் தலைமையிலான அத்தனை வானரங்களும் தங்கள் சக்திக்கு ஏற்றவாறு தலையில் ஒவ்வொரு கல்லாக தூக்கி சென்று கடலுக்குள் போட்டன. ராமநாமம் சொல்லியபடியே வானர சேனைகள் ராமநாமம் எழுதப்பட்ட கல்லினை கடலுக்குள் போட்டு கொண்டிருந்தன. சொல்லி வைத்தது போல வானரங்கள் தூக்கி போட்ட ஒவ்வொரு கல்லும் ஒன்றின் மீது ஒன்று சரியாக அமர்ந்தன. பாலம் அமைக்கும் பணியை கவனித்தபடி ராமரும் லக்ஷ்மணரும் வானரங்கள் கல்லை தூக்கி கொண்டு கடலுக்குள் போடுவதையும் அவைகள் சரியாக பொருந்தியிருப்பதையும் கண்டு ஆச்சரியப்பட்டனர். ராமருக்கு தாமும் அதுபோல கல்லை எடுத்து போட்டு பாலம் அமைக்கும் பணியில் பங்கேற்க வேண்டும் என ஆசை ஏற்பட்டது. இதனால் ஒரு கல்லை எடுத்து வந்து கடலில் தூக்கி போட்டார் ராமர். அது தண்ணீரில் அடித்து சென்றது. மீண்டும் ஒரு கல்லை போட்டார். அதுவும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் மனம் வருந்திய ராமர், என்னது இது ஆச்சரியம், இந்த வானரங்கள் போடும் கற்கள் சரியாக சென்று அமர்கின்றன, நாம் போடும் கற்கள் தண்ணீரோடு போய்விடுகின்றனவே என குழம்பினார். ராமரின் இந்த செயலை கவனித்துக் கொண்டிருந்த அனுமன் ராமரின் அருகில் வந்தார். பிரபு, இதில் உங்களுடைய தவறு ஏதும் இல்லை. வானரங்கள் அனைத்தும் தங்களை நினைத்து ராமநாமத்தை ஜபித்தபடி கற்களை கடலில் போட்டன. அதனால் ராமநாமத்தின் மகிமையால் அந்த பணி வெற்றியாக நடந்தது. ஆனால் தாங்கள் ராமராகவே இருந்தாலும் ராமநாமம் சொல்லாமல் போட்டதால் அந்த கற்கள் சரியாக பொருந்தவில்லை என்றார். இதை கேட்டு ராமரே ஆச்சரியமடைந்தார் என ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒழுக்கமான வாழ்க்கை முறையே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நாராயணர் எடுத்த அவதாரமே ராம அவதாரம். பெற்றோர் பேச்சை மீறக்கூடாது, உடன் பிறந்தோருடன் அன்பு செலுத்த வேண்டும், எல்லா உயிரையும் உறவாக நினைக்க வேண்டும், பகைவர்களிடமும் பரிவு காட்ட வேண்டும் எனும் தர்ம நெறியை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய அவதாரமே ராம அவதாரம். கலியுகத்தில் மானுடம் கடைத்தேற சொல்லப்பட்ட எளிய தர்மம் நாமஜபம். இந்த நாமத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நாமம் ராமநாமம். இந்த ராமநாமம் காட்டில் திருடனாக இருந்த வால்மீகியை காவியம் பாட வைத்தது. இந்த ராமநாமம் அனுமனுக்கு வைகுந்த பதவியே வலிய வந்தாலும் ஏற்காமல் ராமநாமமும் அவர் தரிசனமும் போதும் என சொல்ல வைத்தது. இந்த ராமநாமம் தியாகராஜ சுவாமிகளை பக்தி பெருக்கான கீர்த்தனைகளால் அனைவரையும் திளைக்க வைத்தது. தியாகராஜ சுவாமிகள் கோடி முறை ஸ்ரீராம நாமம் கூறி ஸ்ரீராம தரிசனம் கண்டார். இன்னும் பல ஆயிர உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மந்திரத்திற்கு தாரக மந்திரம் என்று பெயர். நாமும் இந்த கலியுகத்தில் கடைத்தேற ஸ்ரீராமநாமத்தை தினமும் கூறி இந்த பவசாகரத்தை எளிதில் கடப்போம் என நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.